ஆன்மீகம் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் புதன் பகவான அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு, மேலும் என்ன மாதிரியான சிறப்பு வழிபாடுகள் ஆடி மாதத்தில் நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் வந்து சேரும் அப்படிங்கிறதுமே இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். மேலும் பலருக்குமே தெரியாத ஆடி மாதத்தில் எவ்வளவு சிறப்புமிக்க நாட்கள் வருது, அந்த நாட்களை நீங்கள் என்ன செஞ்சால் சிறப்பாக விளங்க முடியும் அப்படிங்கிறதையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம் ஒரு முக்கியமான மாதமாக கருதப்பட்டு வருதுங்க. ஏன்னா ஆடி பட்டம் தேடி விதை அப்படிங்கிற ஒரு பழமொழி நாம் சின்ன வயசுலேருந்தே கேட்டிருப்போம். ஆனால் அதற்கான அர்த்தம் தெரிஞ்சிருக்காது. அது என்னன்னா, இந்த ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவமழையானது மிக நல்லா பொழியுங்க. அதனால தான் இந்த காலகட்டத்தில் விதைச்சா அறுவடைக்கு சிறப்பான மாதமாக அமையும், நாம் சரியான பருவத்தில் அறுவடையை எடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பழமொழியை ஒரு ரொம்பவும் பிரபலமாகவே வச்சுருக்கோம். இந்த ஆடி மாதத்தை ஒரு மழைக்கான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மாதம் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுமே வந்துட்டு ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தா தமிழர்கள் இந்த மாதத்தில் பத பலவிதமான சமய சமூக வழிபாட்டு விழாக்களை கொண்டாடிட்டு வராங்க. வெகு விமர்சையாக கொண்டாடப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தா ஆடிப்பெருக்குங்க. அதாவது ஆடி பதினெட்டில் வரும் ஆடிப்பெருக்க வெகு விமர்சையாக தமிழக மக்கள் மற்றும் தமிழ் மக்கள் அனைவருமே கொண்டாடிட்டு வருவாங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஆடிப்பெருக்கு திருநாளை எந்த முறையில் வழிபடுவீங்க, அன்னைக்கு எந்த மாதிரியான கொண்டாட்டங்கள் நீங்கள் நடைபெறும் அப்படிங்கிறத வீடியோ பதிவின் கமெண்ட்ல சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த ஆடி மாதத்தில் சிவனை விட பார்வதி தாயாருக்கு அதிகமாக சக்தி இருக்கும் அப்படிங்கிறதுனாலேயே அனைத்து அம்மன் கோவில்களிலுமே சிறப்பான வழிபாடுகளும் பூஜைகளும் நடக்கும். திறக்காத கோவில்கள் கூட இந்த ஆடி மாதம் முழுக்கவே திறந்திருக்கும். நிறைய கோவில்களில் அம்மன் கோவில்களில் சிறப்பு அபிஷேகம், அன்னதானம், இந்த கூழ் ஊற்றுற பழக்கம் எல்லாமே இன்றுமே தொடர்ந்து க கடைபிடிச்சிட்டு வரதை நம்ம பார்க்க முடியும். கிராமப்புறங்களில் உள்ள காவல் தெய்வத்திற்கு இந்த ஆடி மாதம் உகந்த மாதம்னு சொல்லலாம். ஏன்னா அனைத்து ஊரில் இருக்கிற காவல் தெய்வத்துக்குமே அந்தந்த ஊர் மக்கள் சிறப்பு வழிபாடு செஞ்சு பூஜை செய்வதை நாம் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். இப்படிப்பட்ட ஆடி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, மேலும் நீங்கள் முறையாக எந்த மாதிரி வழிபாடை செஞ்சால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து தடைகளுமே விலக முடியும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தில் வெகு விமர்சையாக ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி மற்றும் ஆடி பூரம் போன்ற நிறைய விழாக்கள் ஆடி மாதம் முழுக்கவே வருங்க. அப்போ எல்லாமே வந்துட்டு நீங்கள் அந்த விரதம் எப்படி இருக்கணும், அதற்கான முறையான பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம்.
முதல்ல ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் கட்டாயம் நாம் நம்மளோட முன்னோர்களுக்கு பிதுர் கடமை அதை கண்டிப்பாக செய்யணுங்க. நம்ம வருஷம் முழுக்கவுமே அமாவாசையில் இந்த பித்ருக்களுக்கு பித்ரு கடன் கொடுக்கணுங்க. அதுதான் வந்துட்டு நமக்கு ரொம்பவும் பலன் தரும். ஆனால் அப்படி செய்ய முடியல அப்படிங்கிற ஒவ்வொருத்தருமே இந்த ஆடி மாதம் நம்மளோட பித்ரு கடமைகளை செஞ்சால் ஆண்டு முழுவதுமே பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கக்கூடிய வெகு சிறப்பான அமாவாசை ஆடி அமாவாசை தாங்க. நிறைய பேர் ஜாதகத்தில் ஏன் இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு கேட்டாவே பித்ரு தானம் செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் முறையாக பித்ருக்களுக்கு கடமைகளை செஞ்சால் கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்மளோட முன்னோர்களுமே நமக்கு அனைத்து காரியத்துலேயுமே உறுதுணையாக இருப்பாங்க. ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசை எப்படி சிறப்போ அதுபோல் ஆடி பௌர்ணமியுமே ரொம்பவும் சிறப்புங்க. அன்றைய தினம் ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுதுங்க. அன்றைக்கு வைணவ தலங்களில் ரொம்பவும் சிறப்பான வழிபாடு நடக்கும். தமிழ்நாட்டில் பல பகுதியில் அம்மனுக்கு பலவிதமான காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைச்சி வழிபடுவதை இன்றளவுமே ஐதீகமாக வச்சுருக்காங்க. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலில் எலுமிச்சைப்பழம் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சால் ஒரு கூடுதல் பலன் கிடைக்குங்க. ஆனால் எலுமிச்சைப்பழ விளக்கை வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. ஒருபோதுமே மறக்காமல் கோவில்களுக்கு சென்று அம்மன் ஆலயத்தில் எலுமிச்சைப்பழம் விளக்கேற்றி வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும். ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரைக்குமே பெண்கள் துளசி பூசை செஞ்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இதை நீங்கள் செய்கிறதன் மூலம் நீங்கள் நினைக்கிற அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களது வீட்டில் சகல சௌபாக்கியமும் செல்வங்களும் குவிவதற்கு இந்த வழிபாடு ஒரு சிறந்த முறையாக இருக்குது. ஆடிப்பெருக்கு திருவிழாவில் ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடக்கும். அப்போ வந்துட்டு பெருமாள் சுவாமி மண்டபத்தில் எழுந்தருளி மக்களுக்கு அருள் புரிவார். மேலும் ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில காமாட்சி அம்மனை வணங்கிட்டு வந்தீங்களா இது வரைக்கும் இருக்க உங்களுக்கு திருமண தடை ஏற்பட்டு ரொம்பவும் வருத்தத்துக்குள்ளான உங்க எல்லாருக்குமே திருமண தடைகள் விலகி சுபம் கூடிய விரைவில் உண்டாகும். ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சி தாயாரை வழிபடுவதன் மூலம் உங்களது குடும்பத்தில் அமைதியான நிலைமை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து மாரியம்மனை மனமுருக வேண்டிட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் வியாபாரம் தொழிலில் உள்ள அனைத்து திருஷ்டிகளுமே உங்களை விட்டு விலகி ஓடிடும். அது மட்டும் இல்லாமல் துக்லா துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினச்சி விரதம் இருந்தீங்களா செல்வம் பெருகுவதற்கு ஒரு சிறந்த காரணமாக இது அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் சகல சௌபாக்கியமும் கிடைக்க நீங்கள் ஆடி மாதம் சுக்லா பட்ச ஏகாதசி தினத்தில் அன்னதானம் செய்கிறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். அது மட்டும் இல்லாமல் கஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு யானையை வந்துட்டு முதல்ல கவ்விடுதுங்க. அப்போ வந்துட்டு அந்த யானை வலி தாங்க முடியாமல் ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கத்தி கதறி இருக்கு. உடனே அந்த யானையோட கதறல் சத்தம் கேட்டு திருமால் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட கையில் இருக்கிற சக்கராயுதத்தை ஏவி அந்த யானையை காப்பாற்றிருக்காரு. இதனை நினைவுபடுத்தும் வகையில் ஆடி மாதத்தில் எல்லா திருமால் கோவிலுமே கஜேந்திர மோட்ச வைபவம் அப்படிங்கிற ஒன்று நடக்கும். இதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்களா உங்களது வாழ்வில் இருக்க அனைத்து கஷ்டங்களுமே தீருங்க. இந்த மாதத்தில் ஏகாதசி துவாதசி நாளில் அரச மரத்தை சுற்றி வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இதுவரை குழந்தை செல்வம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுற உங்களுக்கு கட்டாயம் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கட்டாயம் ஆடி மாதத்தில் ஏகாதசி துவாதசி நாளில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்யுங்க. மேலும் என்ன என்ன சிறப்பான விஷயங்கள் இருக்குது ஆடி மாதத்தில் அப்படின்னு பார்த்தா, ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டால் உங்களது வீட்டில் செல்வம் பெருகும். மேலும் வெள்ளிக்கிழமை அம்மனை வழிபாடு செஞ்சிட்டு வந்து வந்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பான நன்மை கிடைக்கும். அதுலேயும் வந்துட்டு குத்து விளக்கை லட்சுமியாக வச்சு அலங்காரம் செஞ்சு வழிபாடு செஞ்சிங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வச்சு வணங்குங்க. அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சஹஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செஞ்சிடுங்க. இது எல்லாமே கோவில்களில் நடக்கும் சிறப்பு வழிபாடுங்க. நீங்கள் உங்களோட வீட்டில் ஆடி மாதம் வந்துட்டு சிறப்பான பூஜை செய்யணும்னு நினச்சா, சின்ன குழந்தைங்க இருக்காங்க இல்லையா நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள், அவங்கள அம்மனாக பாவித்து அவங்களுக்கு உணவு கொடுத்து நம்ம எப்படி சாமி அலங்காரம் செஞ்சு அம்மனுக்கு தேவையான நெய்வேத்தியம் படைக்கிறோமோ அதுபோல் நெய்வேத்தியத்தை எல்லாமே அந்த குழந்தைக்கு ஊட்டி விடுங்க. மேலும் அந் அங்கே வர பூஜைக்கு வர அனைவருக்குமே தாம்பூலம் கொடுத்து வழி அனுப்புங்க. இது வந்துட்டு உங்களது குடும்பத்தை மென்மேலும் நல்ல முறைக்கு கொண்டு செல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். மேலும் ஆடி மாதம் நடக்கும் ஆடிப்பூரம் பூஜையில் கட்டாயம் நீங்கள் கலந்துக்கோங்க. அனைத்து அம்மன் ஆலயத்துலேயுமே இந்த பூஜை நடக்கும். அங்கே சென்றுட்டு அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல் தருவாங்க. அதை வாங்கி நீங்கள் கட்டாயம் அணிஞ்சுக்கோங்க. இப்படி பெண்கள் அணியிறதன் மூலம் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் இவை எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சகல நலன்களையுமே நீங்காத செல்வத்தையுமே இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அம்மனுக்கு பிரசாதமாக தரப்படும் வளையலை அணிவதன் மூலம் உண்டாகும் அப்படிங்கிறது இன்றளவுமே ஐதீகமாக இருக்குது. இவ்வளவு சிறப்பு மிக்க ஆடி மாதத்தில் உங்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்களது குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படுங்க. இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் இன்பமாக வாழ இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையாக அமையும். புதிய முயற்சிகள் அப்படிங்கிற விஷயத்தில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உடல் நலம் இதுவரைக்குமே ரொம்பவும் கஷ்டத்தில் இருந்தாலும் மருத்துவ செலவுகள் செய்ய முடியல அப்படிங்கிற அளவுக்கு இருந்திருக்கும். அது எல்லாமே படிப்படியாக குறைந்து ஓரளவு சீராகிடுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும் அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை கொஞ்சம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். சிலருக்கு எல்லாமே சலுகைகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்குமே வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் பொறுத்தவரையில் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்காது. போட்டிகள் அதிகரித்து காணப்படும். போட்டிகளை சமாளிக்க நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போ எடுக்காதீங்க.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரமாக அமையும். அலுவலகம் செல்லும் பெண்மணிகளுக்கு எல்லாமே உங்களது வேலைகள் பணிச்சுமை குறைந்து காணப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. மேலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சை பழம் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சால் சகல சௌபாக்கியங்களுமே கிடைக்க அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்டில் அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். மேலும் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.